இனிது.
ஆ கிளம்பிட்டீங்களா?
கிளம்பி ரெடியா தான் இருக்கேன் வாலு. நீ கிளம்பிட்டியா?
நான் ரெடியாக தான் இருக்கேன். அப்பா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்பா கிளம்புனோடனே நாங்கள் ரெஸ்டாரண்ட் வந்துடுவோம். நீங்களும் வந்துடுங்க.
சரிடா.
அதான் ஒரே நர்வஸாக இருக்குது. அப்பா என்ன சொல்லுவாரோன்னு நினச்சி நினச்சி ரொம்ப பயமாக இருக்குது.
நீ பயப்படாத வைஃபை, அத்தான் இருக்கேன்டா. மாமா மனசுல எப்படியும் நான் இடம் பிடிச்சிருவேன்.
செல்லம் கொஞ்சம் நல்லா பேசுங்க, அப்பா இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி. சரியா?
<laughs> இப்போ என்ன சொன்ன? என்ன சொல்லி கூப்பிட்டே நீ?
நான் என்ன சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே.
செல்லோன்னு சொன்னியே.
<laughs> அதுவா? ஆமாம் சொன்னேன். ஏன் நான் உங்களை அப்படி கூப்பிடக்கூடாதா?
<laughs> அதெல்லாம் இல்ல வைஃபை, இனிமே என்னைய நீ அப்படிதான் கூப்பிடணும், ஓகேவா?
சரிங்க செல்லம். எப்படியாவது அப்பா மனசில் இடம் பிடிச்சிடணும். அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசணும், சரிங்களா?
அப்படியா? அப்பனா அது உன் கையில தான் இருக்கு.
எப்படி?
நான் மாமா கிட்ட இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பேசணும்னா எனக்கு பூஸ்ட் வேணும். ஸோ எனக்கு நீ பூஸ்ட் தரணும்.
பூஸ்டா? ஃபோனில் எப்படி பூஸ்ட் தர முடியும்? வீட்டுக்கு வாங்க, போட்டு தரேன்.
என்னது பூஸ்ட் போட்டு தரியா? மக்கு மக்கு, நான் கேட்ட பூஸ்ட் வேற, நீ சொல்ற பூஸ்ட் வேற.
நீங்கள் என்ன பூஸ்ட் கேட்டீங்க?
அது என்னன்னா உன்னோட கிஸ், அதுதான் எனக்கு பூஸ்ட். ஸோ இப்போ எனக்கு ஒரு கிஸ் தரேன் <laughs> கூட.
அதானே பார்த்தேன். நீங்கள் சரியான ஆளு தான். அதெல்லாம் கொடுக்க முடியாது.
என்ன வைஃபை, நேர்லயே உன்னை கொடுக்க சொல்றேன், போன்ல தானே? போன்ல கூட கொடுக்க மாட்டியா? அத்தனுக்காக இது கூட கொடுக்க மாட்டியா?
அதான் நான் வீட்டில் இருக்கேன். யாராச்சும் நான் கிஸ் பண்ணுறத பார்த்தா அவ்வளோதான்,
அப்படியா? சரி பரவாயில்ல.
உடனே கோச்சுப்பாரு. சரி தரேன்.
<laughs> I am ready. கூட.
கொடுத்தாச்சு.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன யாரை ஏமாத்த பாக்குற? எப்ப கொடுத்த எனக்கு நீ? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கேக்குற மாதிரி சத்தமா கொடு.
சாரி.
என்ன ம்? என்ன ம்? என்னமோ வேண்டாம் வெறுப்பா பிள்ளைய பெத்து காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரிலாம் இருக்கு. ஒழுங்கா நச்சுன்னு நறுக்குன்னு கொடு.
என்னது காண்டாமிருகமா? நீங்களும் அப்பப்போ காமெடி பண்ணுறீங்க தான்.
ஓய் வைஃபை, என்ன பேச்ச மாத்த பாக்குறியா? ஒழுங்கா இப்ப கொடுக்குறியா இல்ல நேர்ல வந்து நான் கொடுக்கட்டுமா? எப்படி வசதி?
என்னது நேரில் வருவீங்களா?
ஆமா, இப்ப நீ மட்டும் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் நேர்ல வந்து அன்னைக்கு கொடுத்த மாதிரி கேஸ் கொடுத்துட்டு போயிருவேன். என்ன வரவா? அன்னைக்கு காலேஜ்ல வச்சு கொடுத்தது மறந்து போச்சா? வேணும்னா ஞாபகப்படுத்துற மாதிரி இன்னொன்னு தரட்டுமா?
ம் வேணாம் வேணாம், நானே தந்துடுறேன்.
ம், கொடு. நீ கொடுக்குற சத்தத்துல என் ஃபோனே வெடிச்சிடணும். அந்த அளவுக்கு சத்தமா கொடுக்கணும். என்ன புரியுதா?
என்னது, ஃபோன் வெடிக்கிற அளவுக்கு சத்தமாக கொடுக்கணுமா? ஆனாலும் உங்களுக்கு கொழுப்பு ஜாஸ்தி தான்.
உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த வந்துட்டேன். இந்த உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
ம், வேணாம் வேணாம்ப்பா, நானே தந்துடுறேன். போதுமா?
ம், போதும் போதும். ம், போதும் போதும். இந்த பூஸ்ட். இன்னைக்கு பாரு மாமா கிட்ட நான் எப்படி பேசி அசத்த போறேன்னு.
ம், சரி, ஃபோனை இப்போ வைக்கிறேன். ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணலாம். பாய், லவ் you தான்.
ம், பாய்டா வைஃபை, லவ் you. இந்தா அத்தானோட பங்கு. ம். என்னம்மா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சுக்கிட்டியா?
ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் அப்படிதான். சரி, போனை வைக்கிறேன். ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணுவோம். பாய்டா.
ம், பாய். சரி, அப்பா கிளம்பியிருப்பாங்க. அவங்கள கூட்டிகிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். அதான் வந்துடுவாங்க. கடவுளே, எல்லாம் நல்லபடியாக முடியணும்.
அவர் என்ன கொஸ்டின் கேட்பாரு, நம்ம என்ன பதில் சொல்லுவோம், எல்லாம் நினைச்சாலே கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்கு. சரி, பார்த்துக்கலாம். நேரம் வந்திருப்பாங்க, வேகமா போவோம். என்னடா இன்னும் ஆளை காணோம்?
வந்துடுவாருப்பா.
இந்த காலத்து பசங்க அப்பா அம்மா பார்க்கணும்னா கண்டிப்பா எஸ்கேப் ஆயிடுவாங்க. நீ வேணா பாரு, டிராஃபிக்கு இல்லை அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இன்னைக்கு வரமாட்டான்.
அதெல்லாம் இல்லைப்பா, கண்டிப்பாக வந்துடுவார். மற்ற பசங்களாம் எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனால் இவர் அப்படி கிடையாது. கண்டிப்பாக வந்துடுவார்.
ம், பார்ப்போம். பாரு கௌசல்யா, நான் அந்த பையன்கிட்ட பேசி பார்ப்பேன். அவனோட ஆக்டிவிட்டிலாம் எனக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுறணும், சரியா?
அதெல்லாம் உனக்கு பிடிக்கும்பா.
ஒருவேளை அப்பாவுக்கு பிடிக்கலன்னா நீ விட்டுறணும், சரியா? உன் பேச்சை மதிச்சுதான் அப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அப்போ நீ அப்பா பேச்சை மதிச்சு நீ அவனை விடுனா விட்டுறணும், புரியுதா?
அதெல்லாம் உனக்கு பிடிக்கும், நீ பேசாம இரு.
வார்த்தைக்கு கூட விட்டுறேன்னு சொல்ல மாட்டேல? அப்போ நேத்து மட்டும் ஏன் அப்படி சொன்ன?
ம், அது உன்னை சம்மதிக்க வைக்கிறதுக்காக அப்படி சொன்னேன்.
என்னது இது? தப்பு பண்ணிட்டேன். ஒரு அறையோட நிறுத்தி இருக்க கூடாது. நல்ல பெல்ட் எடுத்து வெளுத்திருக்கணும்.
அப்பா, கண்டிப்பாக அவரை உனக்கு பிடிக்கும். ஒருவேளை அவரோட ஆக்டிவிட்டி உனக்கு பிடிக்கலனா நான் விட்டுறேன்ப்பா, சரியா?
ம், இப்பதான் நீ என் பொண்ணு மாதிரி பேசுற.
சுப்பிரமணி, அதுக்காக நீ வேணும்னே அவரை பிடிக்கலன்னு சொன்னேன்னா அவ்வளோதான். பிடிக்கலன்னா அதுக்கான காரணத்தை என்கிட்ட நீ சொல்லணும். அந்த காரணம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நான் விடுவேன்.
இது வேறயா?
ஆமாம், பின்ன நீயே ஏதாவது தேவையில்லாமல் அவரை பற்றி சொன்னேன்னா? உனக்கு பிடிக்கலைன்னா அதுக்கான காரணம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ நான் மட்டும்தான் நான் விடுவேன், இல்லைன்னா நான் விட மாட்டேன்.
இவ்வளோ கான்ஃபிடென்ட்?
ஆமாம், லவ்னா கான்ஃபிடென்ட் இருக்கணும்ல.
இதெல்லாம் நல்லா தெளிவா பேசு. படிக்கிறதுல மட்டும் ஒன்றும் கிடையாது.
நான் படித்து என்னப்பா செய்ய போகிறேன்? எப்படியும் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன். அப்புறம்?
அதுக்கு
அதுக்கு ஒன்றும் இல்லை.
பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரியாது. நாளைக்கு கல்யாண வாழ்க்கை உனக்கு சரியா அமையலைன்னா உன் படிப்பு தான் உனக்கு உதவி பண்ணும். அதனால ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. லவ் கிவெல்லாம் ஒரு ஓரமா வச்சிரு. என்ன புரியுதா?
சரிப்பா. இதோ அவர் வந்துட்டாரு.
Hi uncle. ஹாய்ப்பா. ஸோ நீ தான் கிருஷ்ணாவா? ம் ஆமாம் அங்கிள். எப்படி இருக்கீங்க நீங்கள்? ம் I am good. ஏதோ பேசணும்னு சொன்னீங்கன்னு கௌசி சொன்னான். ம் ஆமாப்பா. ம் சொல்லுங்க அங்கிள். உன்னை பத்தி நீ சொல்லுப்பா. என் பேர் கிருஷ்ணா. நான் பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறேன் எஸ்கேபி காலேஜில். எங்கள் அப்பா ஸ்பின் மில் வச்சிருக்காரு. எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ கௌசல்யாவோட கிளாஸ்மேட். I am பக்கா டீ டோட்லர். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் எனக்கு கிடையாது. ஒரே ஒரு பேட் ஹேபிட் என்னன்னா அடிக்கடி டீ குடிப்பேன், அது மட்டும்தான். மற்றபடி அனாவசியமாக எதுக்கும் காசு செலவு பண்ண மாட்டேன். சொல்லப்போனால் அப்பா கொடுக்குற பாக்கெட் மணியை ஃபுல்லாக செலவு பண்ணாமல் 50 ருபீஸ் சேவிங்ஸ் பண்ணிடுவேன். எதுக்காவது முக்கியமாக எனக்கு அந்த காசு தேவைப்பட்டுச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்குவேன். சம்டைம்ஸ் அதில் ஃபீஸ் கட்டிக்குவேன். அந்த மாதிரி ஃபீஸ் கட்டும்போது ஏதோ நானே சம்பாரிச்சு கட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அதனால நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓஹோ, சூப்பர்ப்பா. உங்க அப்பா ஸ்பின் மில் எத்தனை வருஷமா வச்சிருக்காரு? ஒரு 10 இயர்ஸாக வச்சிருக்காரு அங்கிள். எங்கள் அப்பாவும் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க அங்கிள். ஓஹோ, அதுக்கு முன்னாடி அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பின் மில்ல சூப்பர்வைசராக வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் டிசைட் பண்ணி ஒரு ஸ்பின் மில் தனியாக வச்சு இப்போ நல்லா போயிட்டு இருக்கு சார் பிஸ்னஸ். Sorry uncle. ஓ சூப்பர் சூப்பர். சரி, படிச்சு முடிச்சுட்டு உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன? அப்பாவோட பிஸ்னஸை பார்த்துக்கிறது தான் அங்கிள். அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகுது. அதனால அவர் பிஸ்னஸை நான் தான் பார்த்துக்கணும். பிஸ்னஸை பார்த்துக்கிட்டே பிஜி போடலான்னு இருக்கேன் சார். உங்களுக்குன்னு தனியா எதுவும் ஐடியா இல்லையா? சார், எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கும் தனிப்பட்ட ஆசைகள்லாம் இருக்கு. என்னோட படிப்பு முடிச்சுட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் நிறைய கனவுகள்லாம் இருக்க தான் செய்யுது சார். பட் அப்பா பக்கத்துல இருந்து யோசிக்கும் போது அப்பா பிஸ்னஸை இவ்வளோ தூரம் நல்லபடியாக கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு அப்புறம் நான் தானே சார் அதை பார்த்துக்கணும். ஒரு மகனா அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்ல சார். சாரி சார் சார்னு வருது அங்கிள். ஓ சூப்பர், வெரி குட். நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்க வேணாம். படிக்கிற வயசுல இந்த லவ் கிவ்லாம் தேவையா? சார், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த வயசுல தானே சார் லவ் எல்லாம் வரும்.
படிப்பெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுவோம். ஸோ எங்களோட கான்சன்ட்ரேஷன் பூரா ஒர்க்கில் தான் இருக்கும். அந்த டைம் நாங்கள் எப்படி சார் லவ் பண்ண முடியும்? படிக்கிற இந்த டைமில் தான் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இல்லை. ஸோ லவ்ங்கிறது இந்த வயசுல தானே சார் வரும். நீ சொல்றதும் சரிதான். ஒருவேளை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது லவ்வா இல்லாம ஒரு இன்ஃபாச்சுவேஷனா கூட இருக்கலாம்ல, ஒரு அட்ராக்ஷனா கூட இருக்கலாம்ல. என் பொண்ணை விட இன்னொரு பொண்ணு பெட்டரா வரும்போது என் பொண்ணை மாத்திட்டு நீ அந்த பொண்ணை லவ் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? சரிதான் சார், நீங்கள் சொல்கிறது 100% கரெக்ட். ஏன்னா எங்களுக்கு இந்த வயசுல ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் தோணிக்கிட்டே இருக்கும் சார். அதனால நீங்கள் சொல்கிறது 100% கரெக்ட். ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். நாங்கள் எங்கள் படிப்பு முடிகிற வரைக்கும் கண்டினியூவாக லவ் பண்ணிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைங்க சார். அது எப்படி நான் உன்னை நம்புறது? சார், நீங்கள் இப்போ என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் வேற இன்டென்ஷனோட உங்கள் பொண்ணுக்கிட்ட பழகிட்டு இருந்தேன்னா நான் உங்ககிட்ட இப்போ வந்து பேசிட்டு இருக்க மாட்டேன் சார். ஏன்னா நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சு முழுசா ஒரு மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ள எங்கள் லவ் மேட்டர் எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இதை அடுத்தவங்க சொல்லி உங்களுக்கு தெரியல, நாங்கள் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். ஸோ எங்களோட எண்ணம் தப்பானது கிடையாது. ஏன்னா நான் சின்ன சின்ன விஷயத்த கூட எங்கள் அம்மா கிட்ட நான் மறைக்க மாட்டேன். அதே மாதிரி தான் உங்கள் பொண்ணும் சின்ன சின்ன விஷயத்த உங்ககிட்ட மறைக்க மாட்டான். இப்படி நாங்கள் பேரண்ட்ஸ்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்கும்போது எங்களோட எண்ணம் எப்படி சார் தப்பானதாக இருக்கும்? தப்பான எண்ணம் வர மாதிரி நீங்களும் உங்கள் பொண்ணை வளர்க்கல, என்னையும் எங்கள் அம்மா அப்பா அப்படி வளர்க்கல. எதா இருந்தாலும் நான் கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுவேன். அதே மாதிரி உங்கள் பொண்ணு உங்ககிட்ட சொல்லிடுவா. ஸோ ப்ளீஸ் சார், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. எங்கள் படிப்பு முடிகிற வரைக்கும் எங்களுக்கு நீங்கள் சான்ஸ் கொடுக்கணும். இந்த சான்ஸ் மூலியமா எங்களை ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் அங்கிள் சொல்கிறேன், ப்ளீஸ் அங்கிள். நீ பேசுறதெல்லாம் சரிதான். எல்லாம் பேச்சுக்கு தான் ஒத்து வரும். ஒருவேளை உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பின்னாடி நீங்க பிரியறது கூட வாய்ப்பு வரும். அந்த சமயத்துல நீ என்ன பண்ணுவ? ட்ரூ லவ்னா அதில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்குக்கு இடமே இல்லை சார். நான் கண்டிப்பாக அடிச்சு சொல்லுவேன். அவ என்னைய தப்பாவோ இல்லை நான் அவளை தப்பாவோ கண்டிப்பாக நினைக்க மாட்டோம்.
அழகா பேசுறாரே.
சூப்பர்ப்பா, நீ பேசின வரைக்கும் உன்னோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thanks uncle. சரி, ஒரு நாள் உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வா, பேசலாம். பெரியவங்க பேசி ஒரு முடிவு சொல்றோம் உங்களுக்கு.
அம்மா அப்பாவா?
என்னப்பா, உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வருவேல? கண்டிப்பா அங்கிள், கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். சரிப்பா, என்ன சாப்பிட்ற? டீ சாப்பிட்றியாப்பா? ம் ஓகே அங்கிள், சாப்பிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு. ம் சரிப்பா.
அதான் சூப்பர்.
Thank you. என்னடா ஒய்ஃபை, அதான் கூட பைக் ரைட் வரியா?
ஆசையாக தான் இருக்கு. அப்பா இருக்காங்கல்ல.
ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
இன்னொரு நாள் நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
ம் சரி. ஆமா, மாமா யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்காங்க?
இது ஆஃபீஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் கால், அதான் அந்த கேப்பில் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அழகாக பேசுனீங்க.
அப்படியா? Thank you. சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
நம்ம வீடா? எங்க?
கல்யாணம் பண்ணி நீ எங்க போவ? அங்கதான்.
உங்கள் வீட்டுக்கா?
எங்க வீடு இல்ல, நம்ம வீடு. வரியா? போய் உங்க அத்தையை பார்த்துட்டு வந்துருவேன். அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், உங்க அண்ணன் கிட்ட பேச போறேன்னு. நல்லா பேசுறா மகனேன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க.
ம், வரேன் ஒரு நாள் அதே பார்க்க.
இப்போ என்னாச்சு? நான் தான் உன் கழுத்துல தாலி கட்டிட்டேன்ல, வரக்கூடாதா எங்க வீட்டுக்கு நீ? வா கௌசி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
மஞ்சள் கயிறில் எல்லாருக்கும் முன்னாடி தாலி கட்டுங்க, நான் உங்கள் கூட வரேன்.
ஓ, இதெல்லாம் தாலி கிடையாதா? அப்படி கட்டினாதான் தாலியா?
என்னை பொறுத்த வரைக்கும் இது தாலி தான், ஆனால் ஊரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு செயின் தானே. ஸோ அவங்க முன்னாடி எனக்கு மஞ்சள் கழுத்தில் தாலி கட்டி உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க.
ம் ஆமா, செயினை பார்த்துட்டு வீட்டுல யாரும் எதுவும் கேட்கலையா?
இதை வெள்ளி செயின்னு சொல்லாமல் நார்மல் 20 ருபீஸ்க்கெலாம் கடையில் கிடைக்கும்ல, அந்த செயினை சொல்லி கழுத்தில் மாட்டியிருக்கேன். என் இனிஷியலும் கேல ஸ்டார்ட் ஆகுறதுனால அவங்களுக்கு எந்த டவுட்டும் வரல.
பாத்தியா ஆளு, லவ் பண்றதுனால நம்ம எவ்வளவு போய் பேசுறோம்னு. இந்த லவ் ஒரு மனுஷனை என்னெல்லாம் பாடுபடுத்துதுல.
ம், ஆமாம் தான்.
பஸ் வருது, தள்ளி வா.
ம்,
ஏ சுப்பிரமணி, உங்க பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
போங்க தான். நீங்கள் இன்னைக்கு நீங்கள் அழகாக அப்பா கிட்ட பேசுனீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கெஸ் பண்ணலன்னா அப்பா கிட்ட என்னை மாட்டி விட பார்க்குறீங்களா?
சாரி சாரி, இன்னொன்னு கிடைக்குமா?
போங்க, நீங்கள் என்கிட்ட பேசாதீங்க.
வா வா போலாம்.
ஆ, நான் வரேன்ப்பா.
ஏய் சாரி.
என் கூட பேசாதீங்க பேசாதீங்க.
சாரி கௌசி. ஏ வைஃபை அதான் மேல இன்னும் கோவம் போலையா?
அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட மாட்டி விட பார்த்தீங்களா?
அதான் சாரி சொல்லிட்டேன்ல.
சரி பாய்.
என் மேல கோவம்லாம் இல்லைல்ல?
<laughs> அதெல்லாம் இல்லை. சரி வீட்டுக்கு போகிறேன், மிச்சத்தை காலேஜில் பேசிக்கலாம்.
ம் சரிடா, பாய்.
பார்த்து பத்திரமா போங்க. எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது போய் மோதிராதீங்க.
சரிங்க மேடம். பஸ்ஸா வருது, பார்த்து போ. உங்க அப்பா அங்க நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போ.
ம் சரி.
அம்மா அப்பா கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. என்ன ஆக போதோ? சரி பாப்போம் என்னதான் நடக்க போகுதுன்னு.
பாரு, அதுக்கப்புறம் நீ லவ் பண்ற பொண்ணு எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்குவ. என்ன டாடி சொல்றீங்க? ஆமா சித்து, உன் அண்ணன் தான் இந்த போனுக்கு அந்த போட்டோஸ் அனுப்பிச்சு வச்சான். நீ சொன்னியே அனு, அவளும் அவ கூட படிக்கிறாளே கிருஷ்ணா, அவங்க ரெண்டு பேரும் அடிச்ச கூத்த பாரு. நல்லா பாரு சித்து, அனு அனுன்னு சொல்லிட்டு இருக்கே, அந்த அனு என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கான்னு. என்ன டாடி இது? அனுவும் கிருஷ்ணாவும் தப்பு தப்பா. பார்த்தேல அந்த அனு பண்ண காரியத்தை? ஆமா டாடி, அந்த அணுவை நான் ரொம்ப நம்பினேன். அது மட்டும் இல்ல டாடி, என் ஃப்ரெண்டு கிருஷ்ணாவே நம்பினேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல டாடி. அந்த அனிதா ஏற்கனவே அந்த கிருஷ்ணாவை லவ் பண்ணியிருக்கா, அதுக்கப்புறம் உங்க அண்ணனையும் லவ் பண்ணியிருக்கா. அது உண்மையா சித்து? ஆமா டாடி. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் அவளை தான் லவ் பண்றேன்னு சொல்றியே, நீ எவ்வளவு பெரிய முட்டாள். இல்ல டாடி, இதெல்லாம் அவன் மறந்துட்டு திருந்திட்டான்னு தான் நினைச்சேன் டாடி. போடா ஃபூல், நீ தான் அவளை நம்பிக்கிட்டு இருக்க. அவ கூட படிக்கிற கிருஷ்ணாவை லவ் பண்ணிட்டு இருந்தவன் அவனை கழட்டி விட்டுட்டு உங்க அண்ணன் பணக்காரன் தெரிஞ்சவனே அவன் கூட ஊர் சுத்த ஆரம்பிச்சிருக்கான். இதெல்லாம் உண்மையா? ஆமா டாடி. உன் அண்ணன் விவரமா இருக்கான், அவன் கிட்ட பணத்தை அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் மேல பழிய போட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ணி உன் பின்னாடி சுத்தி இருக்கான். அவளோட குணம் முழுசா தெரியாம நீயும் அவ பின்னாடி லூசு மாதிரி சுத்தி இருக்க. இன்னும் நிறைய போட்டோஸ் இருக்கு, உங்க அண்ணன் அனுப்பிச்சு வச்சிருக்கான், பாரு அவளோட லட்சணத்தை. இல்ல டாடி போதும், இனி எந்த போட்டோஸையும் பாக்குற சக்தி எனக்கு இல்ல டாடி. இப்ப சொல்லு சித்து, இந்த அனிதா தான் வேணுமா? இந்த அனிதாவை கல்யாணம் பண்றதுக்கு நீ கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம். வேணாம் டாடி, இந்த கேடு கெட்ட அனிதா எனக்கு வேண்டாம். நான் தான் டாடி அவளை பத்தி முழுசா தெரியாம ஏமாந்துட்டேன். நீங்க சொன்ன மாதிரி நான் ஜானவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் டாடி. ப்ளீஸ் டாடி, என்னை ரிலீஸ் பண்ணுங்க. இப்படியே உட்காந்துருக்க முடியல, அன்ஈஸியா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நான் ஜானவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் டாடி, நான் ஜானவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். Very good. இப்பதான் நீ என் புள்ள சித்தார்த் மாதிரி பேசிருக்க. நம்ம ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் அந்த ஜானு தான் கரெக்ட். அப்போ ஜானு கூட உனக்கு நிச்சயதார்த்தம், உனக்கு சம்மதம் தானே? ஓகே டாடி, உங்க இஷ்டம் போல எது வேணாலும் பண்ணுங்க, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அதுக்கு முன்னாடி என்னை ரிலீஸ் பண்ணுங்க டாடி. உன்னை நான் எப்படி நம்புறது? நிச்சயதார்த்தம் வரைக்கும் நீ இப்பயே இரு. என்னை ஏமாத்திட்டு நீ போனாலும் போவ. உன்னோட பாஸ்போர்ட் வீசாலாம் என்கிட்ட தான் இருக்கு. அதனால என்னை ஏமாத்திட்டு போகணும்னு நினைச்ச கூட உன்னால போக முடியாது. ப்ளீஸ் டாடி, என்னை நம்புங்க டாடி. என்னோட பாஸ்போர்ட்டை என்கிட்ட கொடுங்க. அதெல்லாம் உன்னை நம்பி கொடுக்க முடியாது. ஜானும் ஜானு அப்பாவும் கனடா வந்துட்டு இருக்காங்க. கனடால வச்சுதான் உனக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கப்புறம் 4 months கழிச்சு உனக்கும் ஜானுக்கும் கல்யாணம். டாடி நான் படிக்கணும் டாடி, அதே மாதிரி ஜானுவும் படிக்கணும் டாடி. கல்யாணம் பண்ணிட்டு படிங்க. ஜானோட அப்பாவுக்கு நம்ம கூட சம்மந்தம் பண்ண கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஏன்னா அவர் மல்டி மில்லியனரோட சம்மந்தம் வச்சுக்க தான் விரும்பிட்டு இருக்காரு. ஆனா ஜானு தான் ஒத்த காலில் நிக்கிறா. நான் கட்டினா சித்தார்த்தை தான் கட்டுவேன், அதனாலதான் ஒத்துக்கிட்டாரு.
அவர் எந்த நேரத்துல எப்படி மனசு மாறுவாருன்னு யாருக்குமே தெரியாது. அதனால அவர் சம்மதம்னு சொல்லும் போதே கல்யாணத்தை முடிச்சிடணும். உங்க கல்யாணத்துக்கு நான் என்ன தெரியுமா வரதட்சணையா கேட்க போறேன்? அவரோட எல்லா பிசினஸையும் என் பேர்ல எழுதி கொடுக்க சொல்ல போறேன். கண்டிப்பா கொடுப்பாரு. ஏன்னா அவர் பொண்ணு தான் அவருக்கு எல்லாமே. அதனால அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. என்ன நான் சொல்றதெல்லாம் புரியுதுல? எஸ் டாடி, நல்லாவே புரியுது. ப்ளீஸ் டாடி, என்னை ரிலீஸ் பண்ணுங்க. அதெல்லாம் அப்புறமா ரிலீஸ் பண்றேன். முதல்ல இந்த நியூஸ் உங்க அம்மா கிட்டயும் கௌதம் கிட்டயும் சொல்லி கனடா வர சொல்லணும். ஃபர்ஸ்ட் உனக்கும் ஜானுக்கும் நிச்சயதார்த்தத்தை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை. ச்சே, அனிதா எப்படிப்பட்ட பொண்ணா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேலை என் மனசுல உள்ளதை நான் அவகிட்ட சொல்லல. பாவம் கௌசல்யா இந்த கிருஷ்ணாவை நம்பி ஏமாந்து போயிட்டா. கூடிய சீக்கிரம் அந்த கிருஷ்ணா பத்தி உண்மை கௌசல்யாவுக்கு தெரியணும். இவங்க ரெண்டு பேரும் அவளை ஏமாத்துறது அவளுக்கு தெரியணும். கடவுளே, நீதான் கௌசல்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வைக்கணும். அந்த அனிதா அன்னைக்கு சாயந்தரம் என்னைய பார்க்க வரேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கூட அந்த ரூம்ல, ச்சே, சொல்லவே வாய் கூசுது. இனி ஒரு நிமிஷம் கூட அந்த அனிதாவை நான் நினைக்க மாட்டேன்.
சித்து, I miss யூடா. உன்னை பார்க்கணும் போல இருக்கு. ஆனா எல்லாரும் நீ இனிமே வர மாட்டேன்னு சொல்றாங்க. ஏண்டா என்கிட்ட எதுவுமே சொல்லாம போன? இப்போ நீ என்ன சொல்ல வந்தேன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு குழப்பமா இருக்கு. அதுக்கிடையில என்னை யார் மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு தெரியாமையும் குழப்பமா இருக்கு. என்ன பண்றது, இதை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ண போறேனோ? என்னது என்ன பண்ண போறேன்னு சொல்ற? சொல்லுக்கா, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கௌசி. இப்போதான் புலம்பிட்டு இருந்தேன், என்ன பண்ண போறேனோ தெரியலன்னு. சொல்லுக்கா, என்னாச்சு? ஒன்றும் இல்லை கௌசி, நீ உட்காந்து படி. நிஜமா ஒன்றும் இல்லைல்ல? ஒன்றும் இல்லடி. நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னையும் அத்தானையும் அந்த ரூமில் பார்த்ததுலேருந்து நீ இப்படி தான் இருக்க. எதையோ பறி கொடுத்தவ மாதிரி உட்காந்துருக்க. என்னாச்சு சொல்லு. ஆமாம் கௌசி, என் கற்பனை பறி கொடுத்துட்டேன். ஆனால் யாருக்கிட்டன்னு தெரியலடி. உன்கிட்ட சொல்லனா நீ கிருஷ்ணாவை தப்பா நினைப்ப. எனக்கே தெரியல யார் என்னை எப்படி பண்ணான்னு. அப்புறம் கிருஷ்ணாவை நீ தப்பா நினைக்கிறது தப்பா போயிருண்டி. ஒருவேளை கிருஷ்ணா தான் என்னை மிஸ்யூஸ் பண்ணானான்னு தெரியல எனக்கே. அக்கா, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆ, ஒன்றும் இல்லை கௌசி. அதான் அந்த ட்ராவல் பண்ணிட்டு வந்த அலுப்பு தான், மற்றபடி ஒன்றும் இல்லடி. இப்போ தூங்கு, எதுக்கு முழிச்சுக்கிட்டே இருக்க? லைட் சரியுது, உனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கா? ஆமாம் கௌசி. இருக்கா? இன்னும் ரெண்டே ரெண்டு டாபிக் தான், நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, அதனால் படிச்சுக்கிறேன். என்ன டெஸ்ட்டு? சும்மா கிளாஸ் டெஸ்ட்டு தான்க்கா. ம் சரிடா. அம்மா, அப்பாவும் கிருஷ்ணாவும் மீட் பண்ணிக்கிட்டாங்களே, என்ன நடந்துச்சு? அதுவா, அப்பா நிறைய கொஷின் கேட்டுகிட்டே இருந்தாங்க அத்தான்கிட்ட. அத்தானும் டான் டான்னு எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டாரு. அப்படியா? ஆமாக்கா, அப்பாவுக்கு கிருஷ்ணா தானே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால அத்தையும் மாமாவையும் கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்படி போடு, இனிமே தானே இருக்கு. ஆமாக்கா, அதை நினச்சாதான் பயமாக இருக்குது. சரி, கவலைப்படாத, எல்லாமே ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். ம் சரிக்கா.
கடவுளே, என் தங்கச்சி லைஃப் அது நல்லா இருக்கணும். அவளுக்கும் கிருஷ்ணாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்னால.